வணக்கம், நான் Pooja Sri, third B S C computer science. இன்றைய செய்தி: அயோத்தி பாலராமர் சிலையின் மீது சூரிய ஒளி விழுவது எப்படி? தொழில்நுட்பம் குறித்த விஞ்ஞானிகள் விளக்கம். ஆண்டுதோறும் ராமநவமி தினத்தில் அயோத்தி ராமர் கோவில் பாலராமர் சிலையின் நெற்றியில் சூரிய ஒளி விழும் வண்ணம் கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதிநவீன அறிவியல் நுட்பத்துவத்தை பயன்படுத்தி ஐந்து புள்ளி எட்டு சென்டிமீட்டர் சூரிய ஒளி கதிர் பாலராமர் சிலையின் நெற்றியில் விழும் வண்ணம் கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வை அடைய கோவிலில் ஒரு சிறப்பு கருவி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதற்காக பத்து விஞ்ஞானிகள் அடங்கிய குழு கோவிலில் பார்வையிட்டு அந்த கருவியை வடிவமைத்துள்ளனர். பகல் பனிரெண்டு பதினாறு மணிக்கு இந்த சூரிய ஒளி விழும் நிகழ்வானது மூன்று முதல் மூன்றரை மணி நேரம் நீடித்தது. சூரிய ஒளியானது சிலையின் நெற்றியில் சரியாக விழுகிறதா என்பதை கண்காணிக்க விஞ்ஞானிகள் குழு கோவிலில் குழுவும் இருந்தது. கண்ணாடிகள், லென்ஸ்கள் உதவியுடன் இந்த கருவி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுக்கு சூரிய திற பொறியியல் என பெயர் பெற்றுள்ளது. இது குறித்து ருக்கியை சார்ந்த மத்திய கட்டுவியல் ஆராய்ச்சி இன்ஸ்டிடியூட் சிபிஆர்ஐ சேர்ந்த விஞ்ஞானிகளும் இயக்குநருமான குமார் ராம்சாலா கூறுவது: இந்த கருவி ஆட்டோ மெக்கானிக்கல் வகையை சார்ந்தது. இந்த ஆட்டோ மெக்கானிக்கல் அமைப்பானது நான்கு கண்ணாடிகள் மற்றும் நான்கு லென்ஸ்கள் கொண்டது. திருப்பும் வகையிலும் சாயும் முறையிலும் இந்த கருவி அமைந்துள்ளது. மேலும் இந்த கண்ணாடிகள், லென்ஸ்கள் குழாய் அமைப்புக்குள் பொருத்தப்பட்டுள்ளனர். இந்த கருவியானது கோவிலின் மேல் தளத்தில் பொருத்தப்பட்டு சூரிய ஒளியை பெற்று கண்ணாடிகள், லென்ஸ்கள் மூலம் கீழத்தளத்தின் கர்ப்பகிரகத்தில் உள்ள பாலராமர் சிலையின் நெற்றியில் விழுமாறு திருப்பி அமைக்கப்பட்டுள்ளது. மேல்தளத்தில் உள்ள கருவியின் மேல் பகுதியானது சூரிய ஒளியின் வெப்பத்தை அலையை தாங்கும் வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிகப்படியான வெப்பத்தை குறைத்து சிலையின் நெற்றியில் விழும்படி இந்த கருவி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் தெரிவித்தார். ருக்கியை சார்ந்த சிபிஆர்ஐ, பெங்களூருவில் உள்ள Indian Institute of Astrophysics I I B A ஆகிய அமைப்புகளின் விஞ்ஞானிகள் இணைந்து இந்த கருவியை உருவாக்கியுள்ளனர். பெங்களூர் ஐஐபியின் விஞ்ஞானிகள் இதற்காக சிறப்பு கியர் பெட்டியை உருவாக்கி கண்ணாடிகள், லென்ஸ்கள் சுழல்வதற்காகவும் சாய்வதற்காகவும் வழிமுறையை கண்டறிந்துள்ளனர். நன்றி.